ஸோ பட் நீங்க அரசியல்வாதியா மாறினதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு கஷ்டமான மூன்று ஆண்டுகள், கடந்த மூன்று ஆண்டுகள் எனக்கு கடந்த மூன்று ஆண்டுகளா தான் நான் கஷ்டப்பட்டு ஒரு சேர்ல உட்கார்ந்திருக்கேன்.
உட்கார நின்னுகிட்டே இரு. போயா.
பல நேரத்தில் நானே யோசிப்பேன், இந்த அரசியல் நாம் இருக்கணுமா?
நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
இறங்க சார் இருக்கணும்.
இருக்கவே கூடாது.
ஆஹ் மாநகர் மாவட்டம் உங்களுக்காக தன்னுடைய கையை வரவேற்று காத்திருக்குன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வர முடியாது.
ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தமிழ்நாடு பாஜக தலைவரா அண்ணாமலை மூணு வருஷத்தை கடந்திருக்காருங்க. இந்த மூணு வருஷ காலங்கிறது சாதாரண காலம் கிடையாது. அப்படி நெருப்பாற்றல் நீந்தி இருக்காரு நம்ம அண்ணாமலை. அப்படி நெருப்பாற்றல நீந்தி தான் இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வியும், போன சட்டமன்ற தேர்தல் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம பாஜக தலைவரும் தோல்வியை சந்திச்சிருக்காரு. ஆனா அப்ப கூட ஒரு கண் கலங்கவே இல்லைங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இந்த மூணு வருஷ காலம் அரசியல்ல நிறைய விஷயத்த நான் கஷ்டப்பட்டுட்டேங்க, நிறைய விஷயத்த இழந்துட்டேன். இனிமேலும் இந்த அரசியல இருக்கலாமா வேணாமாங்கிற அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு பேசியிருக்காரு. அதை பார்த்ததும் சங்கிங்க பூரா என்னையா அது அரசியலோட ரிட்டையர் ரிட்டையர் ஆயிர போறாரு அண்ணாமலைன்னு பதட்டமடைய ஆரம்பிச்சிட்டாங்க.
ரவி, என்னுடைய பொது வாழ்க்கையிலிருந்து ஓய்வு பெறலாம்னு முடிவு பண்ணிட்டப்பா. ஏன் முத தாங்க முடியாம தான்.
இன்னொரு பக்கம் ஏன்பா அவரு என்ன அரசியல் விட்டு போறதுன்னா இப்படிதான் பாத்தீங்கன்னா ஐபிஎஸ் பதவியை விட்டும் டக்குன்னு ராஜினாமா பண்ணிட்டு பாலிடிக்ஸ் வந்துட்டாரு.
ஐயாட்ட கொடுத்து சுடல வேலை வெட்டியே போயிட்டான் அப்படின்னு சொல்லி
ஒரு சின்ன பிரச்சனைக்கு போய் ஏன் சார்
என்னடா சின்ன பிரச்சனை?
அதே மாதிரி அரசியல் வந்து குயிட் பண்ணிட்டு மாடு மேய்க்க ஆடு மேய்க்க போவாரியா, பாவ மனுஷன், அவரே வந்து நிம்மதியா இருக்க விடுங்களேன் அப்படின்னு தமிழ்நாட்டு மக்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு தரப்பு வேற, ஏன் அண்ணாமலை ஆடுதான் மேய்க்கணுமா? அண்ணாமலை எவ்வளோ பெரிய cricket பிளேயர் தெரியுமாயா? அவர் ஆடின cricket ஷாட் அளவுக்கு இந்தியாவில் வேறு யாரும் ஆட மாட்டாங்க தெரியுமான்னு அவர் முன்னாடி ஆடின cricket வீடியோலாம் பார்த்து அவர் cricket பிளேயராக போனாங்க. டிஎன்பிஎல் நடக்குது, நல்லா ஆடினா அடுத்த ஐபிஎல் எல்லாம் போகலாம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க.
ஏமிங் பண்றான், அம்பு போறது.
அடாடாடாடாடாடா, கஜா புயலுக்கே டஃப் கொடுப்பான் போல இருக்கே. இவனை அவுட்டே எடுக்காதீங்கடா.
என்னடா ஷாட் இது?
அதுக்கேற்ற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா cricket ப்ராக்டிஸ்க்கு வேற இறங்கியிருக்காரு நம்ம அண்ணாமலை. இறங்கி பேட்டை சும்மா சொல்லிட்டு சொல்லிட்டு அடிக்கிறாப்புல. அதெல்லாம் பார்த்த பின்னாடி சரிதான் போல இருக்கு, அண்ணாமலைக்கு வந்து அரசியல் வர்றதுனால cricket வருது போல இருக்கு, அதனால cricket இறங்கி நல்லா சுத்து சுத்து சுத்துனா அவரோட எதிர்காலம் பிரகாசமா இருக்கும் அப்படின்னு பாஜக வட்டாரத்துக்குள்ளேயே பேசிக்கிறாங்க.
கருப்பு கட்டெரும்பு, கருப்பு காகம், மதுரை தந்த மைக் டைசன். யார் யா பந்து வீச போறீங்க? வீசுங்க.
மறுபடியும் அவனுடைய கோபம் கடலா எரியுறது. அதே மாதிரி.